கீரையும் மொச்சக்கட்டையும் பொரியல் பண்ணலாமா? அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மொச்சக்கட்டையும் கீரையும் ரொம்ப நல்லது சாப்பிட்றதுக்கு. இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: மொச்சக்கொட்டை, கீரை இது மாதிரி கிள்ளி வச்சுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, மஞ்சாத்தூள், உப்பு. மொச்சக்கொட்டை எடுத்து இது மாதிரி போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இது மாதிரி தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறணும் மொச்சக்கொட்டை. இப்போ மொச்சக்கொட்டை ஊறிடுச்சு. அதை எடுத்து எப்படி அவிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் கழுவி போட்டுருங்க. நீங்கள் தனியாக குண்டானில் போட்டிங்கன்னா ரொம்ப நேரம் வேகும். அதனால் குக்கரில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக இது நல்லா கழுவிட்டு இதை மாதிரி மொச்சக்கொட்டையும் மேலே இருக்கணும் தண்ணி. இப்போ உப்பு சேர்த்துருங்க கொஞ்சமாக. அவ்வளோதான். குக்கர் போட்டு மூடிடுங்க. 3 விசில் வெந்துடும். பாருங்கள், 3 விசில் விட்டிங்கன்னா மொச்சக்கொட்டை வெந்துடும். இதை பாருங்கள் எப்படி வெந்துருச்சு பாருங்கள். 3 விசிலில் வந்துடுச்சு. இப்படி தான் வேகணும். இப்போ அதை அப்படியே ஓரமாக வச்சுருங்க. அதை வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. தண்ணியோடு சேர்க்கக்கூடாது. வெடிக்கட்டி இதை மாதிரி வச்சுக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க மொச்சக்கொட்டை. இப்போ கீரை இதை மாதிரி நல்லா ஆஞ்சிட்டு கிள்ளி வச்சுக்கோங்க. கிள்ளி வச்சுன்னு இதை மாதிரி ஒரு கத்தியை வச்சு பொறுமையாக இதை மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பொடிசாக கீரையை கட் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், எடுத்துங்க. எல்லா கீரையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். இப்படி வச்சுக்கோங்க. ஒரு கத்தியை வச்சு கட் பண்ணி வச்சுக்கலாம். பொறுமையாக கட் பண்ணுங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணுங்க. பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணுறேன்ட்டு. இந்த கீரை கட் பண்ணுறது கஷ்டம். ஆனால் நீங்கள் பொறுமையாக இது மாதிரி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நமக்கு கற்றுக்குனிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக வச்சு கட் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு பொறுமையாக சொல்லித்தரேன். எல்லாம் ஈஸின்னு நினைப்பீங்க, ஆனால் கீரை கட் பண்ணுறது கஷ்டம். பாருங்கள், இப்படி எடுத்து வச்சிங்களா அது ஃபுல்லாக பிரிஞ்சிடும். இந்த கீரையை இதை மாதிரி வச்சுட்டு ரெண்டாக கட் பண்ணுங்க. முதல்ல ஒரு வாட்டி கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து வச்சு கட் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்களா? இப்போ எல்லாத்தையும் வச்சு இப்போ இது மாதிரி பொறுமையாக கட் பண்ணலாம். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு. இது மாதிரி கட் பண்ணால் தான் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. முதல்ல கீரையை எடுத்து வச்சுருங்க. அதை ரெண்டாக கட் பண்ணிட்டு அதை சேர்த்துட்டு மொத்தமாக இது மாதிரி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், கீரையை கட் பண்ணி வச்சு பாருங்கள்.
கட் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு மண் இருக்கும், ஒரு 3 வாட்டி நல்லா அலசிடுங்க தண்ணி ஊற்றி. ஊரெல்லாம் வைக்காதீங்க, ஊற வைக்காதீங்க. முதல்ல இது மாதிரி தண்ணி ஊற்றிட்டு அலசினிங்களால மண் போயிடும். இதை மாதிரி கையை வச்சு அலசுங்க. இதை மாதிரி தண்ணியில் போட்டு இதை மாதிரி எடுத்துருங்க. மண் கீழே நின்றுடும். அவ்வளோதான் பாருங்கள். மண் இப்போ இது மாதிரி அலசி எடுத்துட்டிங்கன்னா மண் இருக்கும். பொறுமையாக இதை மாதிரி அலசி எடுத்துக்கோங்க. 3 வாட்டி அலசுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். மண் இல்லாமல் இருக்கும், கீரை சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா மண் வாயில் போடும், சாப்பிட முடியாது. அதனால் நல்லா 3 வாட்டி அலசி இதை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் செய்யறது தான் கொஞ்சம் கஷ்டம். இது மாதிரி அலசி எடுத்துக்கிட்டு செய்யறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் கீரை. பொறுமையாக செய்யுங்க. அப்புறம் இந்த கீரை எடுத்து வெடிக்கட்டிடுங்க. இது மாதிரி வெடிக்கட்டில் வச்சு வெடிக்கட்டிடுங்க, தண்ணி இல்லாமல். இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு கண்டிப்பாக சேருங்க இதுக்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. உளுத்தம்பருப்பு வச்சு நல்லா வறுத்துருங்க. இது மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்துருங்க உளுத்தம்பருப்பை. இப்போ மிளகா சேர்த்துருங்க. மிளகா சேர்த்துட்டு இப்போ ஒரு வறு வறுத்துருங்க. உப்பு சேர்த்துருங்க. தூள் உப்பு தான் இதுக்கு சேர்க்கணும். மஞ்சாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம வெடிக்கட்டி வச்ச பாருங்க கீரை கட் பண்ணி அலசி அதை எடுத்து தண்ணி இல்லாமல் சேருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. எல்லா கீரையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ எண்ணெயிலே நல்லா வதக்கணும் கீரையை. நல்லா இது மாதிரி வதக்குங்க. நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். சிம்மில் வைங்க, வேகமாகலாம் வைக்காதீங்க, சிம்மில் வச்சு விடுங்க. அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. இப்போ தட்டு போட்டு மூடிடுங்க. அவ்வளோதான் பாருங்கள். ஏற்கனவே அந்த கீரையில் தண்ணி இருக்கும், அது எப்படி வருது பாருங்கள். அதனால தான் வெடிக்கட்டி போடுங்கன்னு, தண்ணியே ஊற்றாதீங்க. அவ்வளோதான், கீரை வெந்துடுச்சு. ஒரு 2 நிமிஷத்தில் கீரை வெந்துடும். இப்போ எல்லா கீரையும் நல்லா வதக்கிட்டு தண்ணியே இல்லை பாருங்கள், கீரையும் வெந்துடுச்சு. நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம மொச்சக்கட்டை வச்சுருக்கோம், அதை எடுத்து சேர்த்துடலாம்.
மொச்சக்கட்டி எடுத்து இந்த கீரையில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதுலேயும் நம்ம எவ்வளோ வெடிக்கட்டி வச்சாலும் தண்ணி இருக்கும். அதனால் நிறுத்தக்கூடாது. ஸ்டவ் மேலே வச்சு நல்லா கலரி விடுங்க. ஒரு 3 வாட்டி 4 வாட்டி கலர்னா இது சரியாயிடும். தண்ணி இருக்கும், அது கரெக்டாகிடும். இது மாதிரி கலரி விட்ருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வைங்க, திருப்பி கலரி விடுங்க. கலரிட்டு இப்போ தட்டு போட்டு மூடிடுங்க. அதே மாதிரி 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ தட்டை திறந்துட்டு கலரி பாருங்கள், தண்ணி இருக்காது பாருங்கள், தண்ணி இல்லை பாருங்கள். நல்லா இது மாதிரி இன்னொரு வாட்டி கலரி விடுங்க. ஸ்டவ்வை நிறுத்தாதீங்க, அப்படியே வச்சுருங்க. ஸ்டவ் மேலேயே வச்சுட்டு கலருங்க. சிம்மில் வைங்க, வச்சு கலருங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, மொச்சக்கட்டியும் கீரையும். கீரை ஒரு கட்டு வாங்கினா கொஞ்சமாக இருந்தது. நீங்கள் வேணுன்ற கீரையை வாங்கி போட்டு செய்யுங்க. இது பாருங்கள் கொஞ்சமாக இருக்குது. இது 2 பேர் தான் சாப்பிட முடியும். நிறைய பேர்லாம் சாப்பிட முடியாது, 2 பேர் தான் சாப்பிட முடியும். நம்ம ஒரு கட்டு செஞ்சால் கூட கொஞ்சமாக ஆகிடும். அதனால் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு செஞ்சுங்க. இது 2 பேர் தான் சாப்பிட முடியும் இந்த கீரையை. இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிடுது. இது ரசம் சாதமும் வச்சு சாப்பிடுங்க, காரக்குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கீரையும் மொச்சக்கட்டியும். செஞ்சுட்டு காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கீரை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.